Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். டாக்டர் அம்பேத்கர் அவர்களது நூற்று முப்பத்து இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நூற்று இருபத்தைந்து அடி உயர சிலை தெலுங்கானாவில் அம்மாநில முதல்வரான ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களால் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து தனது கல்வி அறிவால் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்தான் அம்பேத்கர். சட்ட மேதை என்று அழைக்கப்படும் இவர் சிறந்த சமூக சீர்திருத்தவாதி, சட்ட நிபுணர், பொருளாதார நிபுணர் மற்றும் அரசியல்வாதியாகும். இந்திய சுதந்திர போராட்டத்தில் குறிப்பிடத்தக்க வகையில் பங்காற்றிய இவர் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்த அரசியலமைப்பின் முதன்மை சிற்பியாகவும் பணியாற்றியவர். இவரது சிலை கிருஷ்ணா நதிக்கு அருகில் பொதுமக்கள் அனைவரும் எளிதில் அணுகக்கூடியதாக அமைக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். இந்த ஸ்டாச்சு ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ் எனப்படும் சமூக நீதி சிலையை பற்றிய சில விவரங்களை அறிந்து கொள்ள உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. ஏற்றத்தாழ்வுகளால் இருள் படர்ந்த தேசத்தில் தன் அறிவொளியால் வெளிச்சத்தை தந்த சமத்துவ சூரியன்தான் டாக்டர் அம்பேத்கர். உலகம் முழுவதும் உள்ள சிலைகள் எல்லாம் வெறும் சிலைகள் மட்டும் அல்ல. அமெரிக்காவில் தீப்பந்தத்தை ஏந்தி நிற்கும் சுதந்திர தேவி, ரியோவில் இரு கைகளை விரித்து கீழ்நோக்கி மக்களை பார்க்கும் இயேசு, குமரிமுனையில் கடலின் நடுவே எழுதுகோலோடு நிற்கும் வள்ளுவன், சென்னை கடற்கரையில் காற்சிலம்பை கையில் ஏந்தி நிற்கும் கண்ணகி மற்றும் தனக்கே உரிய அடையாளத்தில் இருக்கும் பல அரசியல் தலைவர்கள் என ஒரு சிலையானது வெறும் கல்லாக மட்டும் இருப்பதில்லை. அந்தந்த நிலத்தில் வாழும் மக்கள் அடைந்த எழுச்சியின் குறியீடாக, அவர்கள் பெற்ற சமத்துவத்தின் அடையாளமாக, பெருமித வரலாற்றின் வெளிப்பாடாக என்று ஏதோ ஒரு சித்தாந்தத்தின் கொள்கையை அந்த சிலைகள் நிறுவுகின்றன. அந்த வகையில் உலகத்தை மாற்றிய மனிதர்கள் என்று ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்ட நூறு சிறந்த ஆளுமைகள் பட்டியலில் நான்காவது இடத்தை பெற்றவர்தான் டாக்டர் அம்பேத்கர்.
முதல் சட்ட அமைச்சர் என்பதை தாண்டி வெளிநாடு சென்று பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்ற இந்தியாவின் முதல் பட்டதாரி இவர். இவருக்காக அமைக்கப்பட்ட இது சிலை அல்ல, சித்தாந்தம், குரலற்ற மக்களின் அறிவாயுதம் என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். இந்த சிலையானது தரையிலிருந்து இருநூற்று ஆறு அடி உயரம் கொண்டதாக விஜயவாடாவில் தரையிலிருந்து இருநூற்று ஆறு அடி உயரம் கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த சிலை நூற்று இருபத்தி ஐந்து அடி உயரம் கொண்டது. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சிலையானது ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க ஸ்வராஜ் மைதானத்தில் நிறுவப்பட்டுள்ள இச்சிலை அங்குள்ள அம்பேத்கர் ஸ்மிருதி வனத்தில் எண்பத்தி ஓரு அடி பீடத்தின் மேல் நூற்று இருபத்தி ஐந்து அடி உயர உருவச்சிலையோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டு புள்ளி எட்டு ஒன்று ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் நானூற்றி நாலு புள்ளி மூன்று ஐந்து கோடி ரூபாய் செலவில் இந்த சிலையும் அதன் சுற்று வட்டார பகுதிகளும் கட்டப்பட்டுள்ளன. இந்த சிலை எஃகு மற்றும் வெண்கலம் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்காக நானூறு மெட்ரிக் டன் துருப்பிடிக்காத எஃகும் நூற்று இருபது மெட்ரிக் டன் வெண்கலமும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. சிலையின் பீடம் பௌத்த கட்டடக்கலையின் காலச்சக்கர மண்டலம் போல வடிவமைக்கப்பட்டுள்ளன. பீடப்பகுதி மட்டும் பதினோராயிரத்து நூற்று நாற்பது கன மீட்டர் கான்கிரீட்டாலும் ஆயிரத்து நானூற்று நாற்பத்து ஐந்து மெட்ரிக் டன் டிஎம்டி கம்பிகளையும் கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இளஞ்சிவப்பு மணற்கற்கள் கொண்டு இவை பூசப்பட்டுள்ளன. இந்த பிரம்மாண்டமான அம்பேத்கர் சிலைக்கு சமூக நீதி சிலை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது சிறப்புக்குரிய செய்தி. இந்த சிலை கடந்த இரண்டு வருடங்களாக கட்டப்பட்டு வந்தது. ஐம்பத்தைந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் உதவியாளர்களுடன் ஐநூறு முதல் ஆறுநூறு ஆட்களை கொண்டு பணி நடைபெற்றது. இந்த சிலையின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரில் அவரது வாழ்க்கை தொடர்புடைய விஷயங்கள் எலக்ட்ரானிக்ஸ் காட்சிகளுடன் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மேலும் அம்பேத்கர் வாழ்க்கையை சித்தரிக்கும் கலைப்படைப்புகளுடன் கூடிய நூற்று அறுபத்தி ஆறு தூண்களும் நிறுவப்பட்டுள்ளன. இந்த நினைவு சின்னத்தின் முன்பகுதியில் ஆறு நீர்நிலைகள் காணப்படுகின்றன. இன்னொரு பக்கம் இசை செயற்கை நீரூற்றும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதை தவிர இரண்டாயிரம் பேர் அமரக்கூடிய வகையில் மாநாட்டு அரங்கம், உணவு அரங்கம், குழந்தைகளுக்கான விளையாட்டு இடம், நடைபாதைகள் போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளன.
மேலும் இச்சிலைக்கு அருகே பொதுமக்களை ஈர்க்கும் வகையில் வண்ண வண்ண பூச்செடிகளை கொண்ட கண்கவர் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மாநிலத்திற்கு மட்டுமல்லாமல் இந்த நாட்டிற்கே மகுடமாக விளங்கும் இந்த சிலை சமூக நீதிக்கான மிகச்சிறந்த சிற்பம் என பலராலும் புகழாரம் சூட்டப்பட்டிருக்கிறது. இதனை குறிப்பாக முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் கூறும்போது, பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் மற்றும் பெண்களின் வாழ்க்கையை அனைத்து துறைகளிலும் மாற்றியமைத்த மாபெரும் ஆளுமை டாக்டர் அம்பேத்கர் என்று புகழாரம் சூட்டினார். உலகில் உள்ள மிக உயரமான ஐம்பது சிலைகளில் விஜயவாடாவில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலையும் ஒன்றாக மாறியிருப்பது கூடுதல் பெருமையை நமக்கு தந்துள்ளது. இந்த சிலையை வடிவமைத்தவர்கள் சிற்பிகள் ராம் வஞ்சி சுதார் மற்றும் அவரது மகன் ராம் சுதார் ஆகியோர் ஆவர். இவர்கள் உத்தரப்பிரதேசத்தின் நொய்டாவில் உள்ள ராம் சுதார் கலைக்கூடத்தை நடத்தி வருபவர்கள். இந்தியாவின் புகழ்பெற்ற சிற்ப கலைஞர்களான இவர்கள் நிறைய நினைவு சின்னங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். குஜராத்தில் வைக்கப்பட்டுள்ள வல்லபாய் பட்டேலின் ஐநூற்று தொன்னூற்றி ஏழு அடி உயர ஒற்றுமை சிலையும் இவர்கள் அமைத்ததே என்பது சிறப்பு செய்தி. இது உலகிலேயே உயரமான பட்டேல் சிலை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அம்பேத்கர் சிலையை நிறுவுவதற்கான ஒட்டுமொத்த செலவு நூற்று நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து கோடிகள் ஆகும். மொத்தமுள்ள பதினோரு ஏக்கர் நிலப்பரப்பில் இரண்டு புள்ளி ஒன்பது மூன்று ஏக்கர் பசுமை பகுதியாகும். நானூற்று ஐம்பது கார்களை நிறுத்த ஏதுவாக வாகன நிறுத்தமும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான சிலை, உலகத்திலேயே மிகவும் உயரமான அம்பேத்கர் சிலை அமைக்கப்பட்டிருப்பது நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய ஒரு செய்தியாகும் என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.